Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashion நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, சூப்பரான Handloom Silk sarees. இது வந்து நல்ல டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேட் வந்து ஒன்லி 440 ருபீஸ் தான். இந்த மாதிரி தான் சாரிக்கு அழகான பார்டர் பாருங்கள், செமையாக இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த சில்க் சாரியில் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் பாருங்கள், நல்ல ஒரு சில்வர் வித் கோல்டு ஜரி மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி லைனிங் வருது பாருங்கள். ஃபுல் வியூ உங்களுக்கு தான் இருக்குது. ஆனால் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்களேன், இதான் உங்களுக்கு சாரியோட முந்தி இந்த மாதிரி இருக்குது. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரியே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஒரே ஒரு saree open பண்ணி காட்டுறேன். இந்த சாரிக்குரிய ப்ளவுஸ் நான் போடல, உங்களுக்கு ஒரு saree open பண்ணால் உங்களுக்கு கரெக்டாக தெரியும் பாருங்கள். இது வந்து சாரியோட முந்தி உங்களுக்கு, சாரி இது வந்து உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸ் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ ப்ளவுஸை நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சாரிக்கு இந்த ப்ளவுஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா தான் அந்த அளவுக்கு ஒரு அழகாக இருக்கும். இது வந்து சாரிக்கு உங்களுக்கு முந்தி பல்லு, இது முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. செம சூப்பராக இருக்கும். இந்த ப்ளவுஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இதில் வந்து மொத்தம் 8 கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. 2 saree வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் 1 kgக்கான கொரியர் சார்ஜ். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சாரிக்கு இந்த மாதிரி ப்ளைனாக போடாதீங்க, ப்ளவுஸ் வந்து அட்டாச் பண்ணி போடுங்க, அப்போ தான் அழகாக இருக்கும். நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இதே சேம் saree தான் இந்த saree. இந்த சாரியோட ப்ளவுஸை காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து சாரியோட ஃபுல் வியூ, ரொம்ப அழகாக இருக்கு பாருங்கள். இது வந்து உங்களுக்கு முந்தி இதாக இருக்கு பாருங்கள். இதான் உங்களுக்கு ப்ளவுஸு. ஸ்லீவுக்கு இதை வச்சு இந்த மாதிரி ப்ளவுஸ் வச்சு போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும், கான்ட்ராஸ்டிங்காக வரும்போது. செம சூப்பரான saree. சாரியோட ரேட் வந்து ரொம்பவே ரீசனபிளாக உங்களுக்கு 440 ருபீஸ் மட்டுமே. நெக்ஸ்ட் கலர் அழகான வந்து ஒரு காஃபி ப்ரௌன் கலர் பாருங்கள். மெட்டீரியல் வைஸ் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நல்ல ஒரு சில்கி மெட்டீரியல் தான். இது வந்து உங்களுக்கு முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இதாக இருக்கு பாருங்கள், இதான் உங்களுக்கு ப்ளவுஸ். தேர்ட் கலர் வந்து நல்ல டார்க்கு மெரூன் கலரில் அழகான ஒரு க்ரீன் கலர் பார்டர். எல்லாத்துக்குமே இந்த வித் ப்ளவுஸோடு போடும்போது ரொம்ப நல்லா வந்து உங்களுக்கு லுக் வைஸ் செமையாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு முந்தி, ப்ளவுஸ் வந்து இந்த இருக்கு பாருங்க, இதான் உங்களுக்கு ப்ளவுஸ். இது நான் வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த saree ஃபுல்லாக ஃபஸ்ட்லேயே நான் சாரியை வந்து இதை ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன். நெக்ஸ்ட் கலர் அழகான ஒரு வயலட்டு, நல்ல ஒரு வயலட்டில் பாருங்க, அழகான ஒரு மாம்பழ எல்லோ, மேங்கோ எல்லோ.
இது வந்து முந்தி, ப்ளவுஸ் வந்து அதே மாதிரி இருக்கும். அந்த பார்டர் மாதிரியே கொடுத்துருக்காங்க பாருங்க உங்களுக்கு ப்ளவுஸு. நெக்ஸ்ட் அழகான க்ரீனில் வயலட் கலர். இது முந்தி, இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ். திரும்பவும் சொல்கிறேன், சாரியோட ரேட்டு 440. ரெண்டு saree வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் 1 kgக்கானது. நீங்கள் வந்து ஒரே ஆள் நீங்கள் வாங்க முடியாது, ரெண்டு saree ரெண்டு கலரில். ஸோ யார்ட்டையாவது உங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் சேர்ந்துட்டு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா அந்த கொரியர் சார்ஜ் உங்களுக்கு ரீசனபிளாக இருக்கும். ஓகேயா? லாஸ்ட் கலர் பாருங்கள், லாஸ்ட்டில் இன்னும் ரெண்டு கலர் இருக்குது. இது பாருங்கள், ரெட்டில் navy blue, red with navy blue. Blouse வந்து உங்களுக்கு நேவி ப்ளூவில் இருக்கும். இது வந்து முந்தி, இது இருக்குது ப்ளவுஸ். இந்த இருக்கு பாருங்க, இது நேவி ப்ளூவில் வருதா, இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ். லாஸ்ட் பாருங்கள், இது வந்து ஒரு நவாப்பழ கலரில் ஒரு ராமர் ப்ளூ கலர். இது முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். ஸோ எல்லா சாரியும் நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. நம்ம வெப்சைட்டில் வந்து இதை தவிர மற்ற நிறைய சாரீஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வெப்சைட்டில் போயிட்டு எந்த saree உங்களுக்கு வேணுமோ பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.